இன்னைக்கு மட்டன் பிரியாணி செய்யலாம் முடிவு பண்ணியாச்சு. நோன்பு வைக்கணும். ஆட்டுக்கறி வெட்டி இருக்கு, அது கழுவி வச்சாச்சு. புதினா மல்லி இருக்குது. அது பக்கத்தில் வெங்காயமும் முந்திரி திராட்சை பொரிச்சு வச்சிருக்கு. இந்த மாஸ்டர் வெங்காயத்தை தக்காளியை வந்து படபடபடாண்டு வெட்டுறாரு. ரொம்ப வேகம் வெட்டுறாரு. வெட்டி தக்காளியை வெட்டியத்தோட ஒரு பக்கம் சட்டியை வச்சு வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. நல்லா பொண்ணு உருவெல்லாம் வந்ததோட என்ன பண்ணாரா, அந்த புதினா மல்லியை போட்டு கடகடா கடகடா கடகடான்னு போட்டு வதக்குறாரு. நல்ல மணமா இருக்குது. மட்டன் பிரியாணிக்கு ஜபார் பாய் பிரியாணி ஸ்டைலில் தான் வைக்கலான் இருக்கு. வெறும் மிளகாத்தூள், மல்லி இலை, புதினா மல்லி மட்டும் போட்டு செய்யலான்ட்டு முடிவு பண்ணி தான் இந்த செஞ்சிட்ருக்கோம். நல்ல ம அப்புறம் இஞ்சி பூண்டு அஞ்சு ஸ்பூன் போடுறாரு. போட்டு நல்லா வதக்கிறாரு. இடையில அந்த பக்கம் ஒன்று ஒருத்தர் அரிசியை களைஞ்சி கழுவிக்கிட்டு இருக்காரு. இப்போ இவர் என்ன பண்ணாருண்டா, அப்படியே சிம்மில் லேசாக வச்சுட்டு தயிரை போடுறாரு. இஞ்சி பூண்டு வதங்கினத்தோட தயிரை போட்டாச்சு. தயிரை போட்டு தயிரை போட்டு நல்லா உருவலை போட்டுங்கிறாரு. என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஆனால் பார்க்க ரொம்ப அவ்வளோ அழகா இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே. அப்புறம் நினைக்கிறேன் மிளகாத்தூள் தான் போடுவாருன்னு நினைக்கிறேன். அதான தலை எழுத்து, எங்கே போனாலும் இதானே. இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள், எண்ணெய், வெங்காயம், தக்காளி, அரிசி, இறை இறைச்சி, இதான் பிரியாணிக்குள்ளது. இதான் போட்டார்ல. என்ன வா என்ன இது? காஷ்மீர் மிளகாத்தூள் மூணு ஸ்பூன். அப்புறம் நல்ல மிளகாத்தூள் உரப்பு ஒரு ஸ்பூன் தான் போடுறாரு. அவ்வளோதான், அது மசாலாவே கிடையாது. போட்டு வதக்குறாரு. நல்லா பொன் நிறமாக வந்ததோட கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டு அதில் கொண்டு போய் இறைச்ச கொண்டு போய் கொட்ட வேண்டியதுதான். ஆட்டுக்கறி கழுகி ரெடியாக இருக்குது. இல்லை இல்லை தப்பாக சொல்லிட்டேன். தக்காளியும் பச்சை மிளகாவும் போட்டு வதக்குறாரு. இதெல்லாம் வதங்கினத்தோட தான் அப்புறம் இறைச்சியை போடுவாருன்னு நினைக்கிறேன். நமக்கு அந்த அளவுக்குலாம் தெரியாது. அப்படியே கொஞ்சம் கற்றுக்கிற வேண்டியதான். வெளிநாட்டு வாழ்க்கைண்டா அப்படித்தானே. இந்த போட்டார்ல, ஆட்டுக்கறியை போட்டாச்சு. ஒன்றரை கிலோ ஆட்டுக்கறியும் ஒரு கிலோ பாஸ்மதி அரிசியும். உப்பு போடுறாரு மூணு ஸ்பூனு.
உப்பை போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த கொதி தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டாச்சு. கொதிக்க விட்டதோட இப்போ அரிசியை கொட்டுவாருன்னு நினைக்கிறேன். எல்லாம் நினப்பு தான், நமக்கு தான் தெரியாத சமையலை பற்றி. சமைச்சு கொடுத்தா உட்காந்து திம்பேன், எவ்வளோ வேணாலும் நல்லா சாப்பிடுவேன். பிரியாணின்னா சொல்ல வேண்டியதில்லை, வளைச்சி கட்டி சாப்பிடுவேன். இதுதான் அளவா. அந்த கரண்டியை வந்து அந்த தண்ணி ஊற்றுனதோட தண்ணி கூடனா பரவாயில்லை, கம்மியாக பரவாயில்லை, அளந்தெல்லாம் ஊற்றலை. அந்த கரண்டியை வச்சு தான் வைக்கிறாரு. அந்த கரண்டி என்ன பண்ணணுமா, அரிசியை கொட்டினதோட வைக்கணும். பாதி கரண்டி உள்ள நுழையணும் தண்ணியோட நுழைஞ்சா அந்த அரிசிக்கு பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். அப்படிதான் இந்த பிரியாணி ரெடி ஆகிட்டு. லேசாக ஃபுல்லாக சூட வச்சு விட்டு என்ன பண்ணாரு, அப்புறம் சிம்மில் வச்சுட்டாரு. சிம்மில் வச்சு பரட்டுறாரு. நல்லா கம கமன்னு இருக்குது. இதுக்கு தொட்டுக்கிற என்னன்னா தயிர், வெள்ளரி பிஞ்சு, குக்கம்பரு, கேரட்டு, பச்சை மிளகா, வெங்காயம் வெட்டி தனியாக தயிர் சலாடு ரெடி பண்ணிட்டாரு. அலுமினிய பாயில போட்டு மூடியாச்சு. சோறு வெந்துருச்சு. மறுபடியும் போட்டு பரட்டுறாரு. சோறு அப்படியே நீல நீளமாக இருக்கு. அப்படியே நீள நீளமாக நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. நல்லா மணமும் செமையாக இருக்குது. இதுக்கு ஒன்றும் போடலைங்க. இஞ்சி பூண்டு, இது வெங்காயம், இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் தான் போட்டார், வேற ஒன்றும் போடல மசாலாவெலாம். அப்புறம் புதினா மல்லி. இந்த வெங்காயத்தை வதக்க பொரிச்சு வச்ச வெங்காயத்தை வெங்காயமும் திராட்சை முந்திரி பொரிச்சு வச்சதை போட்டு கிண்டுறாரு. இது அதுக்கு மேலே கொஞ்சம் போடணும்னு நினைக்கிறேன். போட்டுட்டா வேலை முடிஞ்சுச்சு. மறுபடியும் மச.